நாலு ஆண்டுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். கண்டிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய திருப்பெயரை மதுரை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு சூட்டுவேன்னு சொன்னார். ஆனால் அதை பற்றி இப்போ ஒரு முறை கூட ஒரு மீடியாலேயோ, இப்போ மூணு முறை வந்துட்டு போயிருக்காரு பசும்பொன்னுக்கு அவர் முதலமைச்சரான பின்னாடி ஒரு முறை கூட அதை அறிவிக்கலை. இது எல்லாமே அரசியல் நாடகமாக தான் இருக்குது. ஏன் அவரை காட்டிலும் ஒரு நல்ல தலைவர் சவுத்தில், தென்பகுதியில், தமிழ்நாட்டில் அவரை காட்டிலும் ஒரு நல்ல தலைவர் பெயரை நீங்கள் சூட்ட முடியுமா? வாழ்நாளில் மூணில் ஒரு பங்கு சிறைவாசம், பின்பு விடுதலைக்கு பின்பாகவும் சிறைவாசம், அவர் சொத்து பத்துக்கள் எல்லாமே பொது தியாகம். அப்படிப்பட்ட ஒரு ச ஒரு தலைவருக்கு பேர் வைக்கிறதுக்கு இவங்களால முடியலை. வேறு எந்த தலைவர் அவங்க பேர் வைக்க முடியும்? ஆனால் கண்டிப்பாக இந்த தமிழக அரசு கண்டிப்பாக வைக்கணும். மத்தியில் ஆள்ற பிஜேபி அரசும் இதை க சற்று உற்று பார்க்கணும். ஏன்னா நாங்களாம் எதிர்பார்த்தோம், மோடி அவர்கள் வந்து பசும்பொன்னுக்கு வருவார், வந்தார்னா நிச்சயம் ஏர்போர்ட்டுக்கு பேர் வைப்பாங்க, தேவர் பேரை வைப்பாங்க, நாங்கள் எதிர்பார்ப்போடு தான் இருக்கோம். ஆனால் அதுக்கான நடைமுறை யாருமே செய்கிறமா இல்லை. இனி எங்களை இப்போ நம்ம ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் அனைத்து இயக்கங்களுமே ஒன்றிணைஞ்சு மறுபடியும் ஒரு நல்ல ஒரு போராட்டத்தை தீவிரப்படுத்தினால் மட்டும்தான் தேவருடைய பேரை வைப்பாங்க. கண்டிப்பாக அடுத்த கட்ட பேரை வைக்கிறதுக்கான எல்லா முறையும் கையாளும் என்பதை உங்கள் மீடியா வாயில சொல்லிக்கிறேன்.